Hi friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நம்ம வந்து நம்ம வீட்டில் சோயாபீன்ஸ் பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பண்ணியிருக்குது. சோயாபீன்ஸ் ஏன் சாப்பிட்ணும், எதனால் சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோயாபீன்ஸில் வந்து நார்ச்சத்து நிறையா இருக்குது, ப்ரோட்டீன் நிறையா இருக்குது. நம்ம உடம்புக்கு அதெல்லாம் நார்ச்சத்தும் ப்ரோட்டீனும் தினந்தோறும் தேவை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கொத்தமல்லி கொத்தமல்லி தலையில் வந்து நார்ச்சத்து இருக்குது, பச்சையம் இருக்குது, இதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. புதினா வந்து நம்ம வீட்டிலையே வளர்த்ததுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் பொருள் எல்லாமே ஆர்கானிக்காக வீட்டில் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு ஐட்டமாவது போட்டு வளர்த்து ஏதாவது வீட்டில் சமையல் பண்ணுங்கங்க. அதுக்கு முயற்சி பண்ணுங்க. கொத்தமல்லி தழை வளர்த்தலாம் வீட்டில், புதினா தழை வளர்த்தலாம். இதெல்லாம் வந்து ஒரு ஆர்கானிக்காக வர்றது, சரிங்களா? சரி, இப்போ வந்து நம்ம பிரியாணி எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேங்க. அதில் அதில் பட்டை, நாலு கிராம்பு, ஒரு ஏலக்காய் எல்லாமே போட்டிருக்கிறேன். பேன் வச்சு எண்ணெய் ஊற்றி போட்டாச்சு. இப்போ வந்து இதில் நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி இருக்கிறேன். வெங்காயத்தை போடுறேன். அதையும் நல்லா வதக்குவோம். கொஞ்சம் பாதி வதங்கி பாதி வந்து வண வதங்கிருச்சு. இதில் ரெண்டு பச்சை மிளகாய் கீரலை அப்படியே போட்டுக்கிறேன். அது ஒரு ஸ்மெல்லுக்காக தான், அந்த டேஸ்ட் வரும் இல்லையா, பச்சை மிளகா டேஸ்ட்டு, அதுக்காக. அது கூடயே வந்து கட் பண்ணி வச்ச கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். இது கூடயே ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். அதையும் போட்டு வதக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற சோயா பீன்ஸ். சோயா பீன்ஸ் வந்து ஒவ்வொருத்தருக்கு பெருசாக போட்டால் பிடிக்கும், ஒருத்தருக்கு சிறுசாக போட்டால் பிடிக்கும். நான் வந்து கட் பண்ணியிருக்கிறேன், அப்படியே போட்டுக்கிறேன். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட போகிறோம். இப்போ இது கூட கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றி அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது மிளகாத்தூள் கொஞ்சம், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூனு. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் அரை ஸ்பூன். இப்போ இது கூட கழுவி வச்சிருக்கிற அரிசியை போடுறேன். போட்டு அப்படியே இதை இதை பரட்டி விடலாம்.
அரிசியை போட்டு நாலு வதக்கு வதக்கிடணும். இந்த பக்கம் நாலு பரட்டு, அந்த பக்கம் நாலு பரட்டு பரட்டிட்டு அதுக்கு அளவாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன், ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. இப்போ நான் இதை நல்லா கலக்கி விட்டுறேன். கலக்கி விட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுறேன். இப்போ நான் வேறு குக்கரில் மாற்றிட்டேன். இப்போ வந்து புதினாவும் கொத்தமல்லி தலையும் போட்டு அப்படியே அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு கலக்கு கலக்கி விட்டு, நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து லெமன் கூட ஊற்றிக்கலாம். உப்பு காரம் பார்த்துட்டு மூடி வச்சுக்கோங்க. நான் வந்து லைட்டாக ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் வந்து ஆப்ஷன் தான், வேணும்னா ஊற்றிக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். இப்போ விசில் போட்டு மூடி வச்சாச்சு, குக்கர் மூடி வச்சாச்சு. விசில் வரட்டும், ஒரு மூணு விசில் வரட்டும், அப்புறம் எடுத்து. இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியது தான். இதை ஓப்பன் பண்ணி அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்படியே சாப்பாடு கொஞ்சம் பொழு பொழுன்னு ஆயிரும். சாப்பாடு எப்படி உதிரி உதிரியாக இருக்குதுன்னு பாருங்கள். சூப்பராக வந்திருக்குல்ல. இப்போ சாப்பிட்லாம். பிரியாணி ரெடி, வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சொல்லணும் கேட்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.